இன்றைக்கி வந்து கேரட் பொரியல் எங்கள் வீட்டில், அவரைக்காய் பொரியல், எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு இன்றைக்கி எங்கள் வீட்டில். விரத நாட்கள்லலாம் வந்து கொஞ்சம் வெஜிடபிள் கொஞ்சம் சாப்ப கொஞ்சம் சாப்பாடெலாம் கொஞ்சம் ஃபில்லிங்காக ஒரு வேளை சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மதியானம் காய்கறியோடு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சுட சுட சாப்பாடு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. குழையல அந்த கத்திரிக்காய் வதக்கி போட்டது தான். தேன் மாதிரி ரொம்ப அப்படியே தேங்காய் பால் ஊற்றி செஞ்ச ரொம்ப ஸ்பெஷல் குழம்புன்னு தான் சொல்லுவேன் நான். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இந்த குழம்பு. விரத நாட்களில் இது மாதிரி ஒரு வேளை சாப்பிட்றவங்களாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சிம்பிளாகவும் காய்கறியோடு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து இந்த கத்திரிக்காய் சின்ன சின்ன கத்திரிக்காயாக இருந்துச்சுன்னா எல்லாமே போட்டுக்கோங்க. எனக்கு ஒன்றே ஒன்று தான் சின்ன கத்திரிக்காய் இருந்துச்சு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த கத்திரிக்காய் குழம்பு. கூட நான் வெண்டைக்காவும் சேர்த்துக்கிட்டேன். மீதியெல்லாம் பெரிய கத்திரிக்காயாக இருந்துச்சு. உங்களுக்கு சின்ன கத்திரிக்காய் ஒரே சீராக இருந்தாக்கா நீங்கள் ஒரே கத்திரிக்காயாக போட்டுங்க. எனக்கு ஒன்றே ஒன்று தான் சின்னதாக இருந்துச்சு, மீதியெல்லாம் பெருசாக இருந்துச்சு. பெருசாக இருக்கிறத நாலாக போட்டுக்கிட்டேன். நான் அந்த வெண்டைக்காய், கத்திரிக்காய், ஒரே ஒரு முழு கத்திரிக்காய் நாலாக வகுந்து போட்டேன். சின்ன வெங்காயம் இந்த மூணுத்தையும் எண்ணெயிலேயே நான் நல்லா வதக்கினேன். வதக்கிட்டு அங்கே வதக்கிட்டே இருந்துச்சு. நான் தக்காளி இது புளி வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கிட்டேன். இந்த அளவு புளி, ஒரு லெமன் சைஸு புளியை வந்து நான் கரைச்சி ஊற்றி ரெடியாக ஊற வச்சு அது ரெடியாக வச்சுக்கிட்டேன். நான் கரைச்சி ரெடியாக வச்சுக்கிட்டேன் தனியாக. அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் தான் ஊற்றுனேன். நல்லெண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டு குழம்புக்கு ரெடி பண்ணலாமா. பூண்டு வெங்காயம் நான் இடித்து வச்சுக்கிட்டேன். சின்ன வெங்காயம் அது, பூண்டு இடித்து வச்சுக்கிட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இந்த குழம்பு. ரெண்டு மூணு நாள் நான் சூடு பண்ணி சாப்பிட்டேன். நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த குழம்பு. பூண்டு வெங்காயம் வெந்தயம் போட்டோம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு புளியை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வச்சுக்கிட்டேன். தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சத்தூள் எடுத்து வச்சுக்கிட்டேன் நான். அது வதக்கும்போது ஒன்று ஒன்றா போட வேண்டியதான். அந்த இது எடுத்து வச்சுட்டேன். தக்காளி ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் திப்பி திப்பியாகவே அரைச்சிக்கோங்க. அது நான் ரொம்ப கல் மாதிரி இருந்துச்சு. அரைச்சி ஊற்றினா நல்லா இருந்துச்சு குழம்பு. நான் அந்த தாளிப்புலேயே அந்த தக்காளியை போட்டு நல்லா வதக்குனேன். நல்லா நான் வதக்குனேன். அதுலேயே மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்குனேன். நல்லா நான் வதக்குனேன் அதை. எண்ணெய் லைட்டாக தெரியுது பார்த்தீங்களா? நல்லா வதக்குனேன். அதை வதக்குனா தான் நல்லாயிருக்கும். புளி கரைச்சி வச்ச புளியை வந்து நான் அதில் அதுலேயே ஊற்றிக்கிட்டேன். நல்லா கொதிக்கட்டும்னு சொல்லி நான் மூடி வச்சுட்டேன். அதை திக்கானதுக்கப்புறம் தான் நான் அந்த வதக்கி வச்ச காயை போட்டேன். நான் உப்பு போட்டு கொதிக்கட்டும்னு மூடி வச்சுருங்க. அதை மஞ்சத்தூள் மல்லித்தூள் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சுட்டே இருந்துச்சு. நான் இந்த காய் வதக்கி வச்ச இந்த காயை வந்து எடுத்து நான் அதில் போட போகிறேன். இப்போ நான் குழம்பு நல்லா கொஞ்சம் திக்காயிடுச்சு. திக்கானதுக்கப்புறம் கொஞ்சம் வேலை தான் அந்த குழம்பு, ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க குழம்புக்கு. கஞ்சி சாதத்துக்கு கூட அருமையாக இருந்துச்சு. மழை டைம் இல்லையா, சூப்பராக இருந்துச்சு இந்த குழம்பு. நான் திக்கானதுக்கப்புறம் இதை அந்த காயை போட்டு, காய் வந்து ஆஃப் குக்கு கூட ஆயிருக்குமா என்னான்னு தெரில. ஆனால் அந்த குழம்புல போட்டதுக்கப்புறம் தான் நல்லா இன்னும் வெந்துச்சு. வதக்கி வச்சுருந்தா கூட நம்ம அந்த குழம்புல போட்டு குக் பண்ணணும் அதை. குழம்பு நல்லா திக்காய் காய் வெந்ததுக்கப்புறம் தான் நான் தேங்காய் பால் ஊற்றினேன். இப்போ வந்து கேரட் பொரியல், அதுக்கு மேட்சாக ஒரு கேரட் பொரியல். கேரட்டு தோல் எடுத்து சீவி வச்சுருக்கேன். கேரட் சீவுறதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றி நான் கடுகு, கேரட் பொரியலுக்கு இது கடுகு, காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா வெங்காயம் வதங்கணும். கேரட் பொரியலுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினா நல்லா வாசனையாக இருக்கும். பச்சை கருவேப்பில்லை கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிட்டு, எனக்கு வந்து கேரட் வந்து ஃப்ரெஷ் கேரட்டு, தண்ணி அதுலேயே சீவும் போதே அவ்வளோ தண்ணி இருந்துச்சு. எனக்கு தண்ணியெலாம் ஊற்றலை, நான் அப்படியே தான் அந்த கேரட்டை அந்த தண்ணியிலே தான், கேரட்டில் இருந்த தண்ணியை வச்சே தான் நான் குக் பண்ணினேன். நல்லா இருந்துச்சு. நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா சொத சொதன்னு ஆகிடும். இதில் கே தண்ணி சப்போஸ் சில கேரட் வந்து ட்ரையாக இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. சிம்பிளாக செய்யக்கூடியது இந்த கேரட்டு பொரியல். இது ஃப்ரெஷ் கேரட்டு, இதில் தண்ணி இருந்துச்சு, சீவும் போதே அவ்வளோ தண்ணி இருந்துச்சு. அதனால் நான் அந்த தண்ணியிலேயே குக் பண்ணிட்டேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க. உப்பு அதிலே போட்டு நல்லா வதக்கிட்டு, நீங்கள் வதக்கிறதுலே குக் ஆகிடணும். அது கேரட்டு வேகணும் இல்லையா? அந்த கார குழம்புக்கு இந்த கேரட் பொரியல் அவ்வளோ மேட்சாக இருந்துச்சு. குழம்பும் ரெடி ஆகிடுச்சு, அந்த காயும் வெந்துருச்சு. ஒரு பக்கம் குழம்பு, ஒரு பக்கம் அந்த கேரட் பொரியல் செஞ்சேன் நான். குழம்பு நல்லா அந்த காய் வெந்ததுக்கப்புறம் நான் அதில் வந்து தேங்காய் பால் ஊற்ற போகிறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு, தேன் மாதிரி இருந்துச்சு குழம்பு. தேங்காய் பால் நல்லா அரை மூடி தேங்காய் அந்த அளவுக்கு நான் திருகி ஊற்றினேன். சின்ன காய் தான், சின்ன காய் தான் அது. தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நான் அது ஊற்றுனதுக்கப்புறம் கலர் கொஞ்சம் டல்லாகிடுச்சு. ஆனால் கொதிச்சிச்சு இல்லைங்களா, அப்போ நல்ல கலராக இருந்துச்சு குழம்பு. ரொம்ப மணமாக நல்லா இருந்துச்சு. கேரட்டு பொரியலும் ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்குது.
ரெண்டுத்துக்கும் நல்ல மேட்சிங் தான் கேரட் பொரியல். நான் தேங்காய் பூ போட்டு கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு நான் மூடி வச்சுட்டேன். தே கேரட் பொரியலும் ஒரு பக்கம் குழம்பு குழம்பும் ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது இந்த கேரட் பொரியல். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கேரட் பொரியல் தேங்காய் போட்டதுக்கப்புறம் நான் மூடி வச்சுருந்தேன் இல்லையா, அதுவும் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.